என் தோல்வியை ஒவ்வொரு தடவையும் நான் ஒத்துக்கிட்டேன். இந்த படம் ஆஹ், முதல் நாள் கலெக்ஷன் என்ன உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தெரியுமா? இந்த படம் முதல் டே வியாழக்கிழமை போட்டப்ப இதோட முதல் கலெக்ஷன் என்னென்ன மீனாட்சி என்ன சொல்லுங்கள்? ரெண்டு ரூபா வருமா? ரெண்டு ஏழு ரூபா வருமா? வந்துருச்சா? உண்மையை பேசுவோம், இது எதுக்கு போய் முதல் நடிகர்கள்ட்ட உண்மையை சொல்லுங்க, எவ்வளோ ஓடி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன் மறைக்க மறைக்காதீங்க. எவ்வளோ ஓடி இருக்குன்னு சொன்னாதான் எங்க யாரும் சம்பளம் ஏற்ற மாட்டாங்க, யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, உண்மையா இருப்பாங்க. அப்ப நீங்க ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போதான் சார் இந்த ரெண்டரை ஏன் நான் சொல்றேன்னா, முதல் நாள் இந்த படத்தோட கலெக்ஷன் ரெண்டரை அப்படின்னா என்னோட மொத்த படம் ஒரு படம் வந்து ரெண்டரை தான் கலெக்ட் ஆயிருக்கு. அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ என்னுடைய வே இந்த படம் ஒரு படம் ரெண்டரைக்கும் ஓடி இருக்கு, இப்போ பல கோடிக்கு ஓடி இருக்கு. இதோட இது உங்களுக்கு தெரியும். இது பெரிய ஹையஸ்ட், என்னுடைய ஹையஸ்ட் இது வந்து குட்டி புலி தான். சுந்தரபாண்டியனும் குட்டி புலி தான். அந்த குட்டி புலியும் சுந்தரபாண்டியனும் ஹையஸ்ட் கலெக்ஷனை இந்த இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து அடிச்சிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப ஒரு நம்பிக்கையை கொடுக்கல. நான் இதை ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, இனி வரும் உங்களுக்கு நம்பிக்கை என்னைக்கும் விடாமுயற்சியோட விட்டு கொடுக்க கூடாது. அந்த நம்பிக்கை கொடுக்கறதா ஒரு அஞ்சு பேருக்கு நம்பிக்கை கொடுத்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த பொறுமையும் இதுதான். ஏன்னா இது படம் ஆரம்பிக்கும் போதே யுவராஜ் தான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். எங்கள் ப்ரொடியூசர் சொன்னார், சார் உங்களுடைய இது என்ன ஞாபகம் இருக்குமான்னு தெரில, இது எவ்வளோ